தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ எங்கள் பாட்டம் போட்டம் ஒட்டம் ஒட்டி சேரன் சேயால் பரன் பராய் இந்த ஏழு தலைக்கட்டுக்கு முன்னாடி இல்லை அதுக்கு உள்ளாக எங்களுடைய முன்னோர்கள் வந்து கோயில் கட்டியிருக்கிறாங்க. பரம்பரை கோயிலுங்க. பொதுமக்களும் வந்து வழிபாடு வச்சுக்கிறாங்க, நாங்களும் வழிபாடு வச்சுக்கிறோம். ஸோ அது பராமரிக்காமல் விட்டு போட்டோங்க, ரெண்டு மூணு தலைமுறையாக விட்டு போட்டோங்க. அதனால் எங்களுக்கு எதாவது பாதிப்பானால் கண்டிப்பாக பாதிப்பு வருங்க. உங்களுடைய வம்சாவளியில் வந்த முன்னோர்கள் கட்டிய கோயிலை நீங்கள் பராமரிக்காமல் விட்டால் உங்கள் குடும்பம் பாதிக்கும். அதில் வந்து பாவம் வந்து சேரும். முன்னோர் கொடுத்ததே இந்த வாழ்க்கை. அவர்கள் கட்டிய கோயிலை பராமரிப்பது உங்களுடைய கடமை அதுங்க. அதனால் பராமரித்து அதுக்குண்டான பரிவர்த்தனைகளை செய்து அதுக்குண்டான காசு பணங்கள் பிற இடத்துல ரெடி செய்தும் அதுக்கு வந்து ஒரு விழா விசேஷம் அந்த மாதிரி அதுக்குண்டான முக்கிய தினங்களில் அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது உங்கள் குடும்பம் ஏறி வரும், உங்களுடைய கஷ்டங்கள் விலகும், நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, தொழில் முன்னேற்றம் கொடுக்கும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. அறியாமையினால் நீங்கள் இது பண்ணுறீங்க. ஸோ இது மாதிரி செஞ்சுக்கோணுங்க. செய்ய உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம்ன்றது கொடுத்து போடுங்க, பயப்பட வேண்டாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.